ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ டாஸ்கில் வந்து சில சேஞ்சஸ் வந்திருக்கு. நம்ம டாஸ்க் பண்ணுற மெத்தட் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அது எல்லாருக்குமே நியூ, அதனால் கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ நான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ டாஸ்க் வந்து Instagramல எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். Instagramல நிறையா பேர் லாஸ்ட் டைம் வந்து அந்த இமேஜ் ஃபுல் இமேஜாக கொண்டு வர முடியாமல் நிறையா பேருக்கு அமௌண்ட் டிடெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதே மிஸ்டேக்கை இப்போ பண்ணாதீங்க. நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி உங்களோட டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாகின் பண்ணுவோம். அப்படியே போனீங்கன்னா டுடே டாஸ்க் ஆப்ஷனுக்கு போங்க. கோ டு டாஸ்க் போயிட்டு வெயிட் பண்ணலாம். ஸோ டாஸ்க் பேஜுக்கு வந்துட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு மெயினான விஷயம். Step 1, download task image. இந்த இடத்துல நீங்கள் ஒவ்வொரு தடவை நீங்கள் டாஸ்க் பண்ண வரும்போது எல்லாமே இந்த இடத்துல நீங்கள் அந்த இமேஜை டவுன்லோட் பண்ணணும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு இமேஜும் மாறும். அதனால் நீங்கள் வந்து இது எப்போவுமே ஒரே இமேஜாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஆப்ஷனை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களோட பழைய இமேஜை நீங்கள் அப்லோட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களோட டாஸ்க் அமௌண்ட்டு மைனஸ் ஆகிடும். அதனால் எப்போவுமே வந்து இந்த இமேஜுன்ற இடத்துல நீங்கள் எப்போவுமே டவுன்லோட் அப்படின்றத கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து ஃபைல்ஸில் போய் சேவ் ஆகிடும். ஓகேங்களா? அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஃபைல்ஸில் இந்த இமேஜ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த ஃபைல்ஸுன்ற இடத்துல இந்த இமேஜ் ஷோ ஆகும். அடுத்தது அதை நீங்கள் டவுன்லோட் பண்ண பிறகு நம்மளோட சோஷியல் மீடியாவில் நம்ம லாகின் பண்ணிவிட்டு அங்கே ஒரு போஸ்ட் க்ரியேட் பண்ணும். Ensure the task image is uploaded with your published post. நம்மளோட டாஸ்க் இமேஜ் இந்த பப்ளிஷ்ட் போஸ்ட்டோட எல்லாமே இருக்கணும். அதோட இந்த ஹேஷ்டேக்ஸும் நம்ம ஆட் பண்ணணும். 5 your own words at least இருக்கணும். நம்மளுடைய 5 வேர்ட்ஸ் ஓன் வேர்ட்ஸ் இருக்கணும் about the task in your social media post. அந்த போஸ்ட்டை வந்து நம்ம பப்ளிக்கில் வந்து நம்ம இருக்கணும். அண்டு ஸ்டோரியிலையும் ஸ்டேட்டஸ்லையும் இருக்கக்கூடாது. 120 டேஸ்க்கு அப்புறம் அதுக்கப்புறமா நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் டெலீட் பண்ணக்கூடாது. 120 டேஸ் அட்லீஸ்ட் 120 டேஸ் வரைக்கும் நம்ம அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் Instagramக்கு ஓப்பன் பண்ணுறேன். ஸோ Instagramல இந்த ப்ளஸ் சிம்பிளை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது இந்த இமேஜை நம்ம எடுக்கிறோம். நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. ஸோ இந்த இமேஜ் வந்து ஃபுல்லாக கரெக்டாக வரணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஸோ இப்படி கரெக்டாக சென்டரில் கரெக்டாக இப்படி வச்சு அப்படியே நம்ம வந்து இன்னொரு ஃபிங்கர் வச்சு நம்ம அதை வந்து நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். மறுபடியும் வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா ஃபுல் இமேஜ் கிளியராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த ப்ராடக்ட் சம்மந்தமாக நம்ம வந்து டைப் பண்ணோம், அந்த இமேஜ் சம்மந்தமாக. ஓகே, நான் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹேஷ்டேக் போடணும். ஸோ ஹேஷ்டேக் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அதை காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ இதெல்லாமே நம்ம பண்ணிட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டேக் பீப்புள் அப்படின்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டேக் பீப்புள் வேண்டாம். ஸோ இங்கே ஆடியன்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எவ்ரி ஒன் அப்படின்னு இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கக்கூடாது. அது மெயினாக பார்த்துக்குங்க. அண்ட் அதே மாதிரி இமேஜு ஃபுல் வியூவில் க்ளீனாக இருக்கணும். அதை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நம்ம ஃபிங்கர்ஸ் வச்சு அப்படியே ட்ராக் பண்ணி கொண்டு போய் நம்ம வந்து ஓகே பண்ணிடணும். ஸோ இது எல்லாமே கிளியராக பண்ணியாச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸும் அந்த டைப் பண்ணியாச்சு, ஹேஷ்டேக் போட்டாச்சு. ஸோ அடுத்தது ஷேர் ஆப்ஷன் கொடுங்க. நம்ம ஷேர் பண்ணியாச்சு. இப்போது என்ன பண்ணணும், அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, after publishing your post copy the shareable link. அந்த லிங்க்கையும் காப்பி பண்ணிவிட்டு take a screenshot showing you successfully publish the post. நம்ம போஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டோம் அப்படின்ற சக்ஸஸ்ஃபுல்லின்றதை நம்ம போஸ்ட் பண்ண இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், எதுவுமே க்ராப் பண்ணக்கூடாது. Task image and your description, அந்த டிஸ்கிரிப்ஷனோட நம்ம எல்லாமே கிளியராக நம்ம பண்ணணும். ஸோ நான் இப்போது இந்த இமேஜ் அப்படியே இருக்குது, கிளியராக அப்படி வச்சு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். நான் எதுவும் க்ராப் பண்ணல, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். அடுத்தது இந்த 3 டாட்ஸை டச் பண்ணிங்க அப்படின்னா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா காப்பி லிங்க்கு காப்பி பண்ணிக்கோங்க. பேக் வாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து சோஷியல் மீடியான்ற இடத்துல நம்ம இன்ஸ்டாகிராமை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து சூஸ் ஃபைல் அப்படின்ற இடத்துல நீங்கள் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணோம். இதோ இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நான் ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் சக்ஸஸ் பண்ணிட்டேன், அதனால தான் Instagramல என்னால் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு எப்படி வரும் அப்படி நார்மலாக நம்ம டாஸ்க் பண்ண எப்படி வரும், இந்த மாதிரி வரும். ஸோ எப்பவுமே இதை வந்து உடனே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து உங்களோட நெக்ஸ்ட் டாஸ்க் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் 8th டேயில் கூட உங்கள் நெக்ஸ்ட் டாஸ்க்கை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு Instagramல கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பே அவுட் ஹிஸ்ட்ரி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட அமௌண்ட்டெல்லாம் ஆட் ஆயிருக்கும். ஸோ Instagramல இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முடிஞ்சாலும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, have a great day.